A lot of people like to listen to sermons.
அநேக மக்கள், திரளான மக்கள் பிரசங்கத்தை கேட்பதற்கு ஆவலாய் இருக்கிறார்கள்.
Nowadays, because of the internet, there are lakhs of people listening to our sermons on the internet.
இந்த நாட்களிலே இணையதளம் இருக்கிறபடினாலே லட்சக்கணக்கான மக்கள் இந்த செய்திகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
But they just like to listen to the message.
அவர்கள் ஒரு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
They're not interested in dying to themselves every day.
ஆனால் ஒவ்வொரு நாளும் தாங்கள் மரிப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை, செய்தி கேட்பதற்கு விருப்பம்.
That's why these people got offended and went away.
ஆகவே தான் இந்த மக்கள் மனத்தாங்கலடைந்து இடரலடைந்து போய்விட்டார்கள்.
But Peter said, I don't understand all this, but I've seen how Jesus is living.
ஆனால் பேதுரு சொன்னார், இவைகளெல்லாம் எனக்கு விளங்கவில்லை, ஆனால் இயேசு எப்படி வாழ்கிறார் என்பதை பார்க்கிறேன்.
I know he's a man of integrity and uprightness.
இவர் ஒரு உண்மையும் நேர்மையும் உள்ள ஒரு மனிதர் என்பதை நான் அறிவேன்.
And even if I can't understand everything, I'm going to stay with him.
இவைகளெல்லாம் எனக்கு விளங்காவிட்டாலும் நான் அவரோடு கூட தங்கியிருக்க போகிறேன்.
So in the church also, we draw people by the integrity of our life.
ஆகவே சபையிலையும் கூட நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நேர்மையினாலே உண்மையினாலே நாம் மக்களை இழுக்க வேண்டும்.
If a man preaches a good message, but there's integrity in his life,
ஒரு மனிதன் நல்ல செய்தியை பிரசங்கிக்கிறார், ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மை இல்லை என்றால்
I will not join him, even if he's a great preacher.
நான் அவரோடு கூட சேர மாட்டேன். அவர் ஒரு பெரிய பிரசங்கியாராக இருந்தாலும் கூட.
See, nowadays, a lot of people in Tamil Nadu go after great preachers and great musicians.
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எப்படி போக்கு இருக்கிறது என்று சொன்னால், பெரிய பிரசங்கியார் அல்லது நல்ல இசை நடத்துகிற, ஆராதனை நடத்துகிறவர், பாடல் நடத்துகிறவர் என்று சொன்னால் அவர் பின்னாக திரள் கூட்டம் போகிறது.
In the world also, they'll go after politicians who can speak well or musicians who can sing well.
உலகத்திலேயும் பாருங்கள், அங்கேயும் நன்றாக பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இருந்தால் திரளான கூட்டம் போகிறது. நல்ல இசை கலைஞர்கள், வல்லுநர்கள், அவர்கள் பின்னாக கூட்டம் போகிறது.
So when Christians also go that way, they are becoming like the world.
கிறிஸ்தவர்களும் அதே வழியிலே செல்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் உலகத்தாரை போலதான் மாறுகிறார்கள்.
Somebody asked me once, what type of person, Brother Zach, will you allow to preach in CFC Bangalore?
ஒரு முறை ஒரு இடத்தில் கேட்டார், CFC Bangalore சபையிலே எவ்விதமான நபரை நீங்கள் பிரசங்கம் பண்ண அனுமதிப்பீர்கள் என்று கேட்டார்.
I said, I look for 4 or 5 things in his life before I allow him to preach.
நான் ஒருவரை பிரசங்கிக்க நான் அனுமதிப்பதற்கு முன்பதாக ஒரு 4-5 காரியங்களை சோதித்து பார்க்க விரும்புகிறேன்.
Number one, I would like to see if he's a humble man.
ஒன்று, முதலாவது ஒரு தாழ்மையுள்ள மனிதரா என்று நான் பார்க்க விரும்புகிறேன்.
That means you can easily approach him and talk to him.
எளிதாக அவரை நெருங்கலாம், அணுகலாம், பேசலாம்.
That's how Jesus was.
அப்படித்தான் இயேசு இருந்தார்.
Jesus did not have a secretary through whom you could come to him.
இயேசுவுக்கு ஒரு காரியதரிசி அல்லது செயலாளர், அவர் மூலமாக தான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று அப்படி அவர் வாழவில்லை.
You could easily approach him and talk to him.
எளிதாக அவரை அணுகி பேச முடியும்.
Many preachers are not like that today.
அநேக பிரசங்கியார்கள் அப்படி இல்லை.
They are so big, they only mingle with the big, big people in the town.
அவர்கள் தங்கள் பார்வையில் பெரியவர்கள். அந்த பட்டணத்தில் உள்ள பெரிய பெரிய மக்களோடு கூட தான் அவர்கள் கலந்து பேசுவார்கள், பழகுவார்கள்.
They don't mingle with ordinary people.
சாதாரண மக்களோடு கூட பழக மாட்டார்கள்.
Jesus mingled with ordinary people.
இயேசு சாதாரண மக்களோடு கூட பழகினார்.
So that's the number one thing I look for.
நான் தேடி பார்க்கக்கூடிய முதல் காரியம் அதுதான்.
Is the man a humble man?
ஒரு மனிதர் அவர் தாழ்மையான மனிதரா?
The second thing I look for
நான் பார்க்கக்கூடிய இரண்டாவது காரியம்,
is, what is his attitude to money?
பணத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய மனப்பான்மை எப்படி இருக்கிறது?
Is he very eager to get money from people?
மக்களிடத்திலிருந்து பணத்தை பெறுவதற்கு அவருக்கு பெரிய ஆவல் இருக்கிறதா?
Is he preaching that people must give their tithe and give their money?
மக்கள் தங்களுடைய தசமபாகத்தை கொடுக்க வேண்டும், பணத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரசங்கிக்கிறவராக இருக்கிறாரா?
And he takes their money and buys big cars and houses for himself.
அந்த பணத்தை எல்லாம் வாரி அதை வைத்து பெரிய கார், பெரிய வீடு வாங்குகிறாரா?
No, I say I don't want such people, even if they are good preachers.
அவர்கள் நல்ல பிரசங்கராக இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறேன்.
I will ask people to preach in our pulpit who have no interest in money.
பணத்தில் எந்த விருப்பமும் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களை நான் பிரசங்கிப்பதற்கு அனுமதிப்பேன்.
Then the third thing I look for
நான் பார்க்கக்கூடிய மூன்றாவது காரியம்,
is, what are his children like?
அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்?
Has he brought up his children in a godly way?
தன்னுடைய பிள்ளைகளை தேவபக்தியுள்ள ஒரு வழியிலே வளர்த்திருக்கிறாரா?
Because our children know how we behave at home.
நாம் வீட்டிலே எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நம்முடைய பிள்ளைகள் அறிந்திருக்கிறார்கள்.
Other people only know how we behave in the meeting.
மற்றவர்கள் கூட்டத்திலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை மட்டுமே அறிந்திருக்கிறார்கள்.
A meeting is only <laughs> 5% of our life.
நம்முடைய வாழ்க்கையின் 5% மட்டும்தான் கூட்டம்.
How much do you see each other in a meeting? Few hours, that's all, in a week.
ஒரு கூட்டத்தில் எவ்வளவு நேரம் இன்னொருவரை நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஒரு சில மணி நேரங்கள் தான் ஒரு வாரத்திலே.
But I'll tell you who knows your life better than all the people in your church.
உங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாரை காட்டிலும் அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையை நன்றாக அறிந்திருக்கிறவர் யார் என்று நான் சொல்கிறேன்.
Your children.
உங்களுடைய பிள்ளைகள்.
They see how you talk to your wife or how you talk to your husband.
உங்களுடைய மனைவியிடத்தில் எப்படி பேசுகிறீர்கள், உங்களுடைய கணவனிடத்தில் எப்படி பேசுகிறீர்கள் என்பதை அவர்கள் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
Other people in the church only see how nicely you speak in the meeting.
மற்றவர்கள் கூட்டத்தில் நீங்கள் எப்படி நன்றாக பேசுகிறீர்கள், நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பார்க்கிறார்கள்.
But your children discover whether you have control of your tongue in the house.
உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய நாவுக்கு கட்டுப்பாடு இருக்கிறதா என்று வீட்டிலே அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
Somebody was asking me the other day about speaking in other tongues, unknown tongues.
மறுபாஷையிலே அந்நிய பாஷையிலே பேசுகிறதை குறித்து வேறு ஒரு நாளில் என்னை ஒருவர் கேட்டார்.
I said, that is a good gift and I thank God for that gift.
அது நல்ல ஒரு வரம்தான், அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But more important than that is for the Holy Spirit to control our mother tongue.
அதற்காட்டிலும் அதிகமாக பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய தாய் பாஷையை அவர் கட்டுப்படுத்த வேண்டும்.
If the Holy Spirit cannot control your mother tongue, that you don't know how to speak graciously in Tamil or English, what is he speaking in some other language?
தமிழிலோ ஆங்கிலத்திலோ உங்களுடைய தாய்மொழியிலே ஒரு கிருபை நிறைந்த வார்த்தைகளை பேச தெரியவில்லை என்றால் அந்நிய பாஷையிலே பேசி என்ன பிரயோஜனம்?
Don't seek for unknown tongues before you have learned to control your mother tongue.
உங்களுடைய சொந்த பாஷையிலே ஒரு கட்டுப்பாடை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் அந்நிய பாஷையை தேட வேண்டாம்.
That is the problem with so many Christians today.
இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய பிரச்சனை இதுதான்.
They haven't learned to control their mother tongue and they are seeking for some unknown tongue.
தாய்மொழியிலே பேசுவதிலே அவர்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, ஆனால் வேறு மொழிகளை பேசுவதற்கு அவர்களுக்கு ஆசை.
Yeah, seek for the unknown tongue after you ask the Holy Spirit to control your mother tongue.
பரிசுத்த ஆவியானவரே, என்னுடைய தாய் பாஷையிலே பேசக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்தி எனக்கு கிருபை தாரும் என்று கேட்ட பிறகு அந்நிய பாஷையை கேளுங்கள்.
So our children know us much better.
ஆகவே நம்முடைய பிள்ளைகள் தான் நம்மை நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.
And if you have a servant working in your house, that servant knows you much better than all the people in your church.
ஒருவேளை உங்கள் வீட்டிலே ஒரு வேலைக்காரன் அல்லது வேலைக்காரி இருக்கிறாள் என்று சொன்னால் சபையில் உள்ள எல்லாரை காட்டிலும் அந்த வேலைக்காரி உங்களை நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.
Because they see you all the time.
எல்லா நேரங்களிலும் அவர் உங்களை பார்க்கிறார்கள்.
So that is the third thing I look for.
இதைத்தான் நான் மூன்றாவதாக பார்க்கிறேன்.
Do his children have a respect for him?
அவருடைய பிள்ளைகளுக்கு அப்பா மீது ஒரு மதிப்பு இருக்கிறதா?
And has he brought them up in a godly way?
தெய்வ பயத்திலே அந்த பிள்ளைகளை தேவனுக்கேற்ற விதத்தில் வளர்த்திருக்கிறார்களா?
Not whether they are preachers, but they are living godly lives. That is the thing.
அந்த பிள்ளைகள் பிரசங்கியாரா இல்லையா என்பது காரியம் அல்ல, தேவபக்தியுள்ள வாழ்க்கை வாழ்கிறார்களா என்பதுதான் முக்கியம்.
That is an indication of whether the man is a godly man.
ஒரு மனிதன் தேவ மனிதனா இல்லையா என்பது இதுதான் அடையாளம்.
Then number 4,
நான்காவது அடையாளம்,
I want to see what are his closest co-workers like.
அவருக்கு நெருக்கமான உடன் ஊழியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நான் பார்க்க விரும்புகிறேன்.
Not all his co-workers, because even Jesus had some disciples who were carnal, as we see here.
நாம் இங்கே பார்க்கிறது போல இயேசுக்கும் கூட மாம்சிகமான சில சிஷ்யர்கள் இருந்தார்கள். ஆகவே எல்லா ஊழியர்களையும் நான் சொல்லவில்லை.
But his closest ones,
அந்த பிரசங்கியாருடைய நெருக்கமான ஊழியர்கள் யார் யார்?
like Jesus had Peter, James, John, the close ones.
இயேசுவுக்கு நெருக்கமாக பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்கள் இருந்தார்கள்.
So the close co-workers of a preacher are a good indication of the type of man he is.
ஆகவே ஒரு பிரசங்கியாரின் நெருக்கமான உடன் ஊழியர்கள் யார் என்பதை அறிந்தால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
Because they also know him very closely.
என்றால் இந்த உடன் ஊழியர்களும் கூட இவரை நெருக்கமாக அறிந்திருக்கிறார்கள்.
People have been with him for maybe 15, 20 years.
15-20 ஆண்டுகள் அவரோடு கூட இருந்தவர்கள்.
So I want to see what are his closest co-workers like.
ஆகவே இவருடைய நெருங்கிய உடன் ஊழியர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க விரும்புகிறேன்.
Are they godly people?
அவர்கள் தேவபக்தி உள்ளவர்களா?
Then number 5,
ஐந்தாவது அடையாளம்,
I want to see what type of church has he built.
எப்படிப்பட்ட சபையை அவர் கட்டியிருக்கிறார்?
I want to see not a perfect church, there's no perfect church in the world.
பூர்ணமான சபை கட்டியிருக்கிறாரா என்று நான் கேட்க மாட்டேன். என்றால் இந்த உலகத்திலேயே பூர்ணமான சபை இல்லை.
But is it a church that pursuing after godliness?
தேவ பக்தியை நாடி தேடக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறதா?
So I told this person, these are the 5 things I look for before I ask somebody to preach in the pulpit.
ஆகவே என்னை ஒரு கேள்வி கேட்டார், எப்படிப்பட்ட பிரசங்கியார் எங்கள் சபையில் பிரசங்க அனுமதிப்பீர்கள் என்று. அவரிடத்தில் இந்த 5 காரியங்களை சொன்னேன்.
What I don't look for is, I don't bother about whether he can sing well,
நான் எதை பார்க்கிறதில்லை என்று சொன்னால், அவர்களால் நன்றாக பாடல் பாட முடிகிறதா என்று பார்க்கிறதில்லை,
or is he a very famous person,
அல்லது மிகவும் பிரபலமான பிரசங்கியார் என்று பார்ப்பதில்லை, அல்லது அவர் பெரிய சபை இருக்கிறதா என்று பார்க்கவில்லை.
or has he got a huge church. All those things I'm not bothered by.
இவளை குறித்தெல்லாம் நான் அக்கறைப்படுவதில்லை.
I'm not even bothered whether he's a great, wonderful preacher.
அவர் மிகவும் பெரிய நல்ல பிரசங்கர் என்பதை குறித்தும் கூட நான் அக்கறைப்படுவதில்லை.
I want to see if he's a godly man.
அவர் ஒரு தேவபக்தியுள்ள மனுஷனா?
Because I know a godly man will produce godly disciples.
ஒரு தேவ பக்தியுள்ள மனிதன் தேவபக்தியுள்ள சீஷர்களை உருவாக்குவார்.
Those are the people who can lead people along the narrow way that leads to life.
இப்படிப்பட்ட மக்கள் தான் ஜீவனுக்கு நேராய் வழிநடத்தக்கூடிய இடுக்கமான வாசலுக்குள்ளாய் நடத்துகிறவர்கள்.
Many of you were not here when the church in Tuticorin started 31 years ago.
31 ஆண்டுகள் முன்பதாக இந்த தூத்துக்குடி சபை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது உங்களில் அநேகர் நீங்கள் இல்லை.
Why did God start a new church here?
ஏன் இந்த இடத்துல ஒரு புது சபையை தேவன் ஆரம்பிக்க வேண்டும்?
There were already so many churches in Tuticorin.
ஏற்கனவே தூத்துக்குடியிலே பல சபைகள் நிரம்பி இருக்கிறது.
Why one more church?
ஏன் இன்னும் ஒரு சபை?
I'll give you an answer.
நான் உங்களுக்கு ஒரு பதிலை சொல்கிறேன்.
I was once in a conference in Tamil Nadu.
நான் தமிழ்நாட்டிலே ஒரு இடத்திலே கான்ஃபரன்ஸிலே பேசிக் கொண்டிருந்தேன்.
We didn't have a church. We did not have a church there at that time.
அந்த நாட்களில் அந்த இடத்துல நமக்கு சபையில் இல்லை.
It was not Tuticorin, another place.
இந்த தூத்துக்குடியிலே அல்ல, வேறு ஒரு இடத்திலே நான் பேசிக் கொண்டிருந்தேன்.
So we had a public meeting, and then after that, I said we will have some questions.
ஆகவே அங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு பிறகு இப்பொழுது நமக்கு கேள்வி பதில் நேரம் இருக்கும் என்று சொன்னேன்.
So one person asked a question.
ஆகவே ஒரு நபர் ஒரு கேள்வியை கேட்டார்.
Brother Zach, why have you come here to this town?
சகோதரர் ஜாக் அவர்களே, இந்த ஊருக்கு நீங்கள் வந்த நோக்கம் என்ன?
Have you come to steal the sheep from other churches to start your church?
மற்ற சபைகளிலிருந்து ஆடுகளை திருடி உங்கள் சொந்த சபை இந்த ஊரிலே பட்டணத்தில் ஆரம்பிக்கப் போகிறீர்களா?
I said, no.
இல்லை என்று சொன்னேன்.
I'm not interested in stealing anybody from any church.
யாரையும் எந்த சபையிலிருந்தும் திருடுவதிலே எனக்கு விருப்பமே இல்லை என்று சொல்லிவிட்டேன்.
So don't look at it like that.
ஆக இதை இப்படி நீங்கள் பார்க்க வேண்டாம்.
I said, let me use an example and then you will understand.
நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொன்னால் நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள் என்று சொன்னேன்.
I said, supposing there is a village in Tamil Nadu where they only have schools that teach up to 10th standard,
தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த கிராமத்திலே 10ஆம் வகுப்பு வரை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள் மட்டுமே இருக்கிறது.
or a town.
அது ஒரு பட்டணமாக இருக்கலாம்.
Only schools.
அந்த பட்டணத்திலே பள்ளிகள் மட்டுமே இருக்கிறது.
Maybe there are 50 schools, but all only up to 10th standard.
அந்த பட்டணத்தில் ஒருவேளை 50 பள்ளிகள் இருக்கலாம். அந்த 50 பள்ளிகளிலேயும் 10ஆம் வகுப்பு வரை தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
So if I go to that town and I start a college,
நான் அந்த ஊருக்கு போனால் நான் ஒரு கல்லூரியை ஆரம்பிப்பேன்.
people say, why are you starting a college here?
ஜனங்கள் கேட்கிறார்கள், ஏன் இங்கே வந்து ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறீர்கள்?
Are you trying to steal the students from the other schools?
மற்ற பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களை திருடி கல்லூரியில் ஆரம்பிக்க போகிறீர்களா?
No.
இல்லை.
If I start a school here, then you can say I'm trying to steal students from other schools.
நான் இங்கே இன்னொரு பள்ளியை ஆரம்பித்தால் மற்ற பள்ளியிலிருந்து மாணவர்களை திருடி நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் என்று சொல்லலாம்.
Because there are already 50 schools, why should I start a 51st school?
ஏற்கனவே 50 பள்ளிகள் அங்கே இருக்கிறது, ஏன் நான் 51வது பள்ளியை ஆரம்பிக்க வேண்டும்?
But if I start a college,
ஆனால் ஒரு கல்லூரி ஆரம்பித்தால்
that is for those who have finished school and want to study some more.
பள்ளியை முடித்துவிட்டு இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்களுக்கு,
Maybe out of 50 students in a class, only 10 people may want to go to college.
ஒருவேளை 50 மாணவர்கள் ஒரு பள்ளியில் இருக்கிறார்கள், அதில் 10 பேர் மட்டுமே மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று கல்லூரிக்கு போக விரும்புகிறார்கள்.
Or maybe only 5 of those 50 want to go to college.
அல்லது அந்த 50லே 5 பேர் மட்டுமே கல்லூரி படிப்புக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
Till now they had no opportunity.
இதுவரைக்கும் அவர்களுக்கு அந்த ஊரிலே படிப்பதற்கு தருணம் இல்லை.
They finish school and they have to stop.
பள்ளி படிப்பை முடித்துவிட்டால் அதோடு படிப்பை நிறுத்தி விடுவதுதான்.
So now I'm making it possible for those 5 people who want to go a little higher to have a college here.
இப்பொழுது படிக்க வேண்டும், மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று விரும்புகிற அந்த 5 மாணவர்களுக்கு ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்க விரும்புகிறேன்.
So we are trying to teach in a college, they teach what is not taught in the school.
பள்ளியிலே எதை சொல்லிக் கொடுக்கவில்லையோ அதையெல்லாம் கல்லூரியிலே சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
So I say we are also trying to teach in the church the things which are not taught in all the 50 churches here.
ஆகவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், இங்கே உள்ள 50 சபைகளிலே சொல்லிக் கொடுக்காத போதிக்காத காரியங்களை நாங்கள் போதிக்க விரும்புகிறோம்.
About taking up the cross, overcoming sin, overcoming anger, controlling our mother tongue,
சிலுவை எடுப்பது எப்படி, பாவத்தை மேற்கொள்வது எப்படி, கோபத்தை மேற்கொள்வது எப்படி, நம்முடைய தாய்மொழியிலே கட்டுப்பாடோடு பேசுவது எப்படி, பண ஆசையிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி,
freedom from the love of money, forgiving everybody who hurt us,
நம்மை காயப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் மன்னிப்பது எப்படி,
loving those who are our enemies,
நமக்கு சத்துருக்களாக இருக்கிறவர்களை சிநேகிப்பது எப்படி,
taking up the cross every day, dying to ourselves every day,
ஒவ்வொரு நாளும் சிலுவை சுமப்பது எப்படி, ஒவ்வொரு நாளும் சுயத்துக்காக மரிப்பது,
seeking to be filled with the Holy Spirit every day, not just once.
ஒவ்வொரு நாளும் ஒரு முறையல்ல, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருப்பதை தேடுவது.
And building not a congregation with one pastor, but a body of people who work together.
ஒரு பாஸ்டரை வைத்து பெரிய கூட்டத்தை கூட்டுவது அல்ல, ஆனால் சரீரமாகிய சபையை கட்டக்கூடியது எப்படி?
And we want to build churches with no paid pastors.
எந்த சம்பளம் கொடுத்து வேலை செய்யக்கூடிய பாஸ்டர்கள் இல்லாமல் சபையை கட்ட விரும்புகிறோம்.
That is a different type of church.
இது ஒரு வித்தியாசப்பட்ட சபை.
That is the type of church the apostles built in the first century.
இப்படிப்பட்ட சபைகளைத்தான் முதல் நூற்றாண்டில் அப்போஸ்தலர்கள் கட்டினார்கள்.
So I said, that's what we are trying to do.
ஆகவே இதைத்தான் நாங்கள் செய்ய முயற்சிக்கிறோம் என்று கேள்வி கேட்ட அந்த சகோதரருக்கு சொன்னேன்.
We don't want to steal any sheep from any place.
எந்த ஒரு இடத்திலிருந்தும் எந்த ஒரு ஆட்டையும் திருட விரும்பவில்லை.
If 5 students finish 10th standard and want to go to a college, you can't say the college stole those 5 students.
5 பேர் பள்ளி படிப்பை இறுதி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு போனால் அந்த கல்லூரி இந்த 5 பேரை பள்ளியிலிருந்து திருடி விட்டது என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள்.
No.
இல்லை.
So, in our church, the reason there was a need for another church was because the other churches were not preaching some of these things in the Bible.
வேதத்திலே காணப்படுகிற இந்த மற்ற காரியங்கள் எல்லாம் மற்ற சபைகள் பிரசங்கிக்காதபடினாலே அங்கே வேறொரு சபையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது.
If there were churches preaching all these things in the Bible, then there would be no need for another church here.
இப்படிப்பட்ட காரியங்களை வேதத்திலிருந்து போதிக்கக்கூடிய சபைகள் பல இருந்தால் நாம் ஒரு இன்னொரு சபையை ஆரம்பிக்க தேவையே இல்லை.
And in the beginning, there were people who came and went.
ஆரம்பத்திலே ஜனங்கள் வந்து சேர்ந்தார்கள், சபை விட்டு போனார்கள்.
And we were not at all interested in numbers.
ஒரு காலம் நாங்கள் எண்ணிக்கையிலே விருப்பமானவர்களாகவே இல்லை.
In all the churches we planted, we were never interested in numbers.
நாம் ஸ்தாபித்த எல்லா சபைகளிலேயும் எண்ணிக்கையிலே ஒரு காலம் நாம் விருப்பம் கொள்ளவே இல்லை.
We want to preach the whole purpose of God.
தேவனுடைய முழு ஆலோசனையும் பிரசங்கிக்கும்படியாகவே விரும்பினோம்.
And those who want it can come.
இதை வேண்டுகிறவர்கள் வரலாம்,
Those who are offended with it can go.
இதை குறித்து இடரலடைகள் மனத்தாங்கடைகள் போகலாம்.
And if somebody went away, like Jesus, we never went after them.
யாராவது சபை விட்டு போய்விட்டால் இயேசு செய்தது போல அவர்கள் பின்னாகவே நாம் தேடி போவதில்லை.
We did not wish them evil. We say, God bless you. Go to whatever church you like.
அவர்களுக்கு தீமை நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேறு சபைக்கு நீங்கள் போக வேண்டுமானால் போங்கள்.
But we are not going to lower the standard to get more people.
ஆனால் அநேக மக்களை சபையில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு காலம் நம்முடைய தரத்தை குறைக்க விரும்பவில்லை.
We're not going to make the narrow way broader and broader and broader so more people can come in.
இந்த இடுக்கமான வழியை இன்னும் கொஞ்சம் விசாலமாக்கி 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 நிறைய பேர் உள்ளே வருவார்கள் என்று சொல்லி அப்படி செய்ய விரும்பவில்லை.
And then everybody will go to destruction.
அப்படியானால் எல்லாருமே அழிவுக்கு நேராய் போய்விடுவார்கள்.
So I want to say to all our dear elder brothers who are sitting here,
ஆகவே இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மூத்த சகோதரர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது என்னவென்றால்,
don't rejoice that more people come to your church.
அநேக மக்கள் உங்கள் சபையில் வருவதற்காக நீங்கள் ஒரு காலம் சந்தோஷப்பட வேண்டாம்.
Jesus said the angels rejoice when a sinner repents.
ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது தூதர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம்.
The angels don't rejoice when one person joins a church.
ஒரு ஆள் சபையிலே புதிதாய் சேர்ந்தபடினாலே தூதர்கள் சந்தோஷப்படுவதில்லை.
There are so many people joining the churches in the world today, angels are not rejoicing.
இந்த நாளிலே எத்தனையோ பேர் பல இடங்களிலே சபையிலே சேர்கிறார்கள், அதற்காக தூதர்கள் சந்தோஷப்படுவதில்லை.
But if one sinner turns from his sin, then the angels are happy.
ஆனால் ஒரு பாவி தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பும் பொழுது சந்தோஷப்படுகிறார்கள் தூதர்கள்.
So we want to make the angels happy in our church.
ஆகவே நம்முடைய சபைகளிலே தூதர்கள் சந்தோஷப்பட வேண்டும்.
That is by making people turn from their sin,
ஆகவே தான் மக்களை பாவத்திலிருந்து திரும்பும்படியாய் சொல்லுகிறோம்.
turn from their anger, turn from their unforgiving spirit,
கோபத்திலிருந்து திரும்ப வேண்டும். மன்னிக்க முடியாத ஆவியிலிருந்து அவர்கள் மனம் திரும்ப வேண்டும்.
turn from their sexual dirty thoughts.
பாலியல் அசுத்தமான சிந்தைகளிலிருந்து அவர்கள் மனம் திரும்ப வேண்டும்.
That's what makes the angels happy.
இது மட்டுமே தூதர்களை மகிழ்விக்க பண்ணும்.
What makes preachers happy is when they get more money.
பிரசங்கியாருக்கு எப்பொழுது சந்தோஷம் வரும் என்று சொன்னால் அதிக பணம் காணிக்கைப்பட்டியில் நிரம்பும் பொழுது.
We're not interested in that.
நமக்கு அதில் விருப்பமில்லை.
That is why we decided 31 years ago to have another church.
ஆகவே தான் 31 ஆண்டுகளுக்கு முன்பதாக இன்னொரு சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்று இங்கே தீர்மானம் பண்ணினோம்.
And I want to tell you, I did not start it.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் இந்த சபையை ஆரம்பிக்கவில்லை.
I came here and preached in 1983, January or February.
1983ஆம் ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திலே நான் வந்து இங்கே பிரசங்கித்தேன்.
And it was some of these brothers who were then in the CSI church.
இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் எல்லாரும் அப்பொழுது CSI சபையில் இருந்தார்கள்.
They heard it, they were gripped.
அவர்கள் இந்த சத்தியத்தை கேட்டு அவர்கள் இதனாலே பற்றி பிடிக்கப்பட்டார்கள்.
And a few months later, they themselves came out and started a church.
சில மாதங்கள் கழித்து இவர்களாகவே CSI சபையை விட்டு வெளியே வந்து அவர்கள் வேறொரு சபையை ஆரம்பித்தார்கள்.
I did not start it.
நான் இந்த சபையை ஆரம்பிக்கவில்லை,
God started it.
தேவன் இந்த சபையை ஆரம்பித்தார்.
Through them.
இவர்கள் மூலமாக
They heard the message and they were gripped by it.
செய்தி அவர்கள் கேட்டு அதனாலே பிடிக்கப்பட்டார்கள்.
Then they invited me to come for a conference.
அதற்கு பிறகு இந்த கான்ஃபரன்ஸுக்கு வரும்படியாக என்னை அழைத்தார்கள்.
We had no hall those days.
அந்த நாட்களில் இது போல கூட்டம் நடத்துவதற்கு ஹால்கள் இல்லை.
We used to hire some place
ஏதோ ஒரு இடத்தை வாடகைக்கு எடுப்பார்கள்.
and we'd all sleep there on the floor.
நாங்கள் எல்லாரும் அங்கே தரையிலே தான் படுத்திருப்போம்.
Not many people came, but that's how this work started.
அநேகர் இந்த கூட்டங்களுக்கு வரவில்லை. இப்படித்தான் இந்த ஊழியமானது ஆரம்பித்தது.
And I have had great joy in coming every year for 31 years.
இந்த 31 ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் தவறாமல் இங்கே நான் வருவதற்கு சந்தோஷப்பட்டிருக்கிறேன்.
I was 43 years old when I came first.
நான் முதல் முறை இந்த தூத்துக்குடிக்கு வந்தபொழுது எனக்கு 43 வயது.
I'm 74 now.
இப்பொழுது எனக்கு 74 வயது.
I'm very happy.
நான் மிகுந்த சந்தோஷமுள்ளவனாக இருக்கிறேன்.
The message has not changed.
செய்தியானது மாறவே இல்லை.
I preach the same message that I preached 31 years ago.
31 ஆண்டுகள் முன்பதாக எந்த செய்தியை பிரசங்கித்தேனோ அதே செய்தியை நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன்.
Only difference is 31 years ago I used to sit on the floor. Now it's a little difficult for me to sit on the floor. <laughs>
ஒரே வித்தியாசம், 31 ஆண்டுகள் முன்பதாக நானும் உங்களைப் போல தரையில தான் உட்கார்ந்திருப்பேன். இப்பொழுது தரையில வயது சென்றபடினாலே தரையில் உட்கார்ந்திருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது.
But the message is the same.
ஆனால் செய்தி அதே தான், வித்தியாசமே இல்லை.
No difference. We want to keep the way narrow.
நாம் வழியை இடுக்கமாகவே வைத்திருக்க விரும்புகிறோம்.